ஆகஸ்ட் மாதம் பத்தாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் முப்பத்தி நான்கு ஒன்று. எங்கள் இரட்சகரும் எங்கள் மீட்பருமான எங்கள் இயேசு ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம், புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம், உமக்கு வாழ்த்துகின்றோம். அருமையான காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நீரே எங்களோடு இருந்து எங்களை ஆண்டவரே நல்ல ஒரு உறக்கத்தை தந்து இந்த புதிய நாளை காணும்படியாக செய்த உமது கிருபைக்காக நன்றி செலுத்துகின்றோம். ஆம் ஆண்டவரே, உம்முடைய தயவும் உம்முடைய கிருபையும் உம்முடைய அன்பும் எங்களோடு இருப்பதால் நீர் இந்த நாளை எங்களுக்கு தந்திருக்கின்றீரே. அம்மா மரியே, உம்முடைய மகனை எங்களுக்கு தாயாக தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். இன்றைய நாளில் எங்களுடைய எல்லா தேவைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களை முழுமையாக பொறுப்பெடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் அவர்களுடைய குடும்பங்களையும் நீர் ஏறெடுத்து பார்ப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். உங்களுடைய கண்ணின் தயவை நீர் எங்கள் மீது காமித்ததுக்காக உமக்கு நன்றி அப்பா. அப்பா, நாங்கள் அனைவரும் உம்முடைய பிள்ளைகள் என்ற ஆண்டவரே உரிமையோடு உம் பாதத்தில் அமர்ந்திருக்கின்றோம். நீர் எங்களை கரம் பிடித்து வழி நடத்துகின்றீர் என்ற நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் உம்மையே நோக்கி நாங்கள் கூப்பிடுகின்றோம். நீர் எங்களுக்கு தக்க நேரத்தில் ஆண்டவரே நீர் செவி கொடுப்பீர் என்ற நம்பிக்கையோடும் நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய மன்றாட்டுக்களை உம் பாதத்தில் ஏறெடுத்து வைக்கின்றோம். நீர் செய்கின்ற ஒவ்வொரு காரியங்களையும் நேர்த்தியாக நீ நடத்தி கொடுப்பதற்காக நன்றி அப்பா. அப்பா, இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பும் அரவணைப்பும் உம்முடைய பாதுகாப்பும் எங்களோடு இருந்து எங்களை புடை சூழ்ந்து பாதுகாப்பதாக. உம்முடைய கோட்டைக்குள்ளே எங்களை மறைத்து கொள்ளும். எந்த ஒரு தீய சக்திகளும் எங்களை அணுகாதபடிக்கும் உம்முடைய புயம் எங்களோடு இருப்பதாக. ஆண்டவரே, இன்றைய நாளில் இயேசுவே எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு நபருடைய வாழ்க்கையையும் ஆண்டவரே உண்மையான ஆண்டவரே திருத்தம் பெற்று அவர்கள் வாழ்க்கையில் கடவுளை ஆண்டவரே பற்றி பிடித்து கொள்ளும்படியாக செய்தருளும். விண்ணிற்குரிய காரியங்களை அவர்கள் சேமித்து வைக்கும்படியாக இயேசுவே இந்த நாளில் நீர் அவர்களுக்கு கட்டளை பிறப்பித்தருளும், அறிவை கொடுத்தருளும் ஏசப்பா. ஆண்டவரே, அந்த ஞானத்தை அவர்களுக்கு தாரும் இயேசுவே. படிக்கும் பிள்ளைகளுடைய ஆண்டவரே புத்தி கூர்மைகளை ஆண்டவரே நீரே ஆண்டவரே பாதுகாத்தரலும். அவர்களுக்கு நல்ல ஒரு ஆண்டவரே நல்ல ஞாபக சக்தியையும் உடல் உள்ள ஆரோக்கியத்தையும் கொடுத்து அவர்கள் என்றும் எப்போதும் ஆண்டவரே பெரியோருக்கும் பெற்றோருக்கும் ஆசிரியர்களுக்கும் ஆண்டவரே கீழ்ப்படுகின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றிடும். தெய்வீக பயத்தில் அவர்கள் ஒவ்வொரு நாளும் அவர்களை அடியெடுத்து வைக்கும்படியாக செய்தருளும். இளைஞர்களை இளம் பெண்களை கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுடைய வாழ்க்கை ஆண்டவரை மற்றவர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டான வாழ்க்கையாக மாறும்படியாக செய்தருளும். ஆண்டவரே, இன்றைய காலத்தில் இயேசுவையும் ஆண்டவரே இளைஞர்களும் இளம் பெண்களும் ஆண்டவரே தான் தோன்றித்தனமாக வாழ்ந்து ஆண்டவரே வாழ்க்கையை ஆண்டவரே பல விதங்களில் சீரழித்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஆமாண்டவரே, அப்படியான இந்த இந்த உலகத்திலே இயேசுவே ஆண்டவரே கடவுளை ஆண்டவரை பற்றி பிடித்து கொண்டிருக்கின்ற பிள்ளைகளாக மாற்றியருளும் ஆண்டவரே. வேதத்தை எடுத்து வாசிக்கின்ற பிள்ளைகளாக மாற்றும் ஆண்டவரே. அவர்களுக்கு நீரே ஆண்டவரே புத்தி கூர்மையை கொடுத்தருளும். பரிசுத்தாவியின் கனிகளையும் கொடைகளையும் ஆண்டவரே அவர்களுக்கு ஆண்டவரே பொழிந்தருளும் இயேசுவே. அப்போதுதான் இயேசுவே அவர்கள் என்ன செய்கின்றார்கள், எப்படி பேச வேண்டும், என்ன எப்படி நடக்க வேண்டும் என்று எல்லா வழிமுறைகளையும் ஆண்டவரே தூய ஆவியானவர் கற்றுக் கொடுக்கும்படியாக செய்தருளும் ஆண்டவரே. இன்றைய நாளில் ஆண்டவரே நோயினால் அவதிப்படுகின்ற ஒவ்வொரு குடும்பத்தையும் நீரே ஆண்டவரே ஏறெடுத்து பாரும். அவருடைய கண்ணீர்களை ஆண்டவரே நீரே துடைத்தருளும். அவர்களுக்கு இருக்கின்ற எல்லா பிரச்சனைகளையும் நீரே மாற்றி போட்டுருளும். ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் நான் நோயினால் அவதிப்படுகின்றனே என்று தனக்குள்ளேயே வரிந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் அவரே நீரே தெய்வீக கரத்தால் தொட்டு குணமாக்கியருளும். உண்மையான விடுதலையை கொடுத்து எப்போதும் ஆண்டவரே மகிழ்ச்சியோடு அவர்கள் இருக்கும்படியாக செய்தருளும் அப்பா. ஆண்டவரே உமக்கு சாட்சியம் சொல்கின்ற பிள்ளையாக மகனாக மகளாக அவர்களை மாற்றியருளும் இயேசுவே. அன்பு தந்தையே, விடுதலைக்காக ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் நீரே பார்த்தருளும் ஆண்டவரே. ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் இயேசுவே ஆண்டவரே என்னுடைய பிள்ளை இப்படி ஆகிவிட்டானே என்று ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் வடிக்கின்ற பெற்றோர்களை பாரும் ஆண்டவரே. ஒரே குழந்தை வரமில்லாத பிள்ளைகளை ஆண்டவரே இயேசுவே நிறைய அவர்களுக்கு ஆண்டவரே ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுத்து ஆண்டவரே என்றும் எப்போதும் அந்த குடும்பத்தில் மகிழ்ச்சி திரும்பும்படியாக செய்தருளும் அப்பா. தந்தையே, வெளிநாடுகள் செல்கின்றவர்கள் ஆண்டவரே வெளிநாட்டுக்காக ஆண்டவரே ஆண்டவரே வேலை செய்து கொண்டிருக்கின்றவர்கள் எல்லா மக்களையும் நிறைய ஆசீர்வதித்தலும் அவர்கள் குடும்பங்களை நிறைய பாதுகாத்து கொள்ளும் தகப்பனே. அப்படியாக இயேசுவே ஆண்டவரே எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு நபருடைய தேவைகளையும் நீர் அறிந்திருக்கின்றீர் அப்பா. அவர்களுடைய தேவைகள் என்ன என்று என்பதை நாங்கள் கேட்பதற்கு முன்பாக நீர் அறிந்து அதை அவரை நேர்த்தியாக நடத்தி கொடுக்கின்ற எங்கள் அருமையான தந்தை நீர் ஒருவரே. அப்படியாக இயேசுவே எங்கள் ஒவ்வொருவரையும் உமது கண்ணின் கருவிழியில் காத்து வழி நடத்தியருளும். எங்களுடைய ஜெபங்கள் எல்லாவற்றையும் பாதத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். மரியே வாழ்க, இயேசுக்கே புகழ். ஆமேன், ஆமேன், ஆமேன்.